இந்த மாநாடு நடத்துறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. மக்களை ஒன்று திரட்டுறது அவ்வளோ ஈஸியான. நமக்காக உழைச்சானே, நமக்காக கூட ரசிகர் மன்றமாக இருந்தானே, அவனை விடக்கூடாது அப்படி. அந்த ஊரில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவன் ரோடு ஒரு டூப்ளிகேட்டை அடித்து அதில் மெம்பர் ஆகி பணம்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். Peru Thulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் இளைய thalapathy vijay அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். அரசியலுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டார், கட்சியை அனௌன்ஸ் பண்ணிட்டார், மாநாடு நடத்த போகிறாரு. பெரிய செய்திகள்லாம் வந்துகிட்ருக்கு. மதுரைன்னு ஒருத்தர், திருச்சின்னு ஒருத்தர், நாகர்கோயில்னு ஒருத்தர், வேளாங்கண்ணிக்கிட்ட நாகர்கோயில், இதெல்லாம் அவர் பண்ண போகிறாரு. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்குன்றாங்க. அவர் ரசிகர்களை சந்திக்கிறார், ரசிகர்கள்லாம் வராங்க. ரசிகர்கள் நேரடியாக சந்திக்காம மேலே இருந்து அவங்க, ஏன்னா அது ஒரு டிஸ்டர்பன்ஸு தொந்தரவு ஆகிடுன்றதுனால அவங்க போடுற மாலையெல்லாம் வாங்குறாரு, அவங்க பாராட்டு அவங்க வாழ்த்தெல்லாம் வாங்கிக்கிறாரு, சந்திக்கிறாரு, அவங்கெல்லாம் பார்க்குறாரு. உண்மையிலே அதான் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த மாநாடு நடத்துறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. மக்களை ஒன்று திரட்டுறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அதாவது இப்போ மாநாடு நடக்கணும்னு எல்லாரும் வந்துடுவானா வரமாட்டான். முதல்ல உங்கள் கட்சியில் மெம்பர் ஆக்குங்க எல்லாரையும். எல்லோரும் ஒவ்வொருத்தர் விடாமல் எல்லாரையும் மெம்பர் ஆக்கணும். ஒவ்வொருத்தராக சேர்த்து எல்லாரையும் ஒன்றுபடுத்தி அதுக்கு நிர்வாகிகளாக நியமித்து அதுக்கப்புறம் மாநாடு நடத்தணும்னா அந்த கூட்டம் வரும். ஒரு ஸ்ட்ராங்கான மாவட்ட செயலாளர்ன்றவர் அடையாளத்துக்கு போடக்கூடாது. அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மாவட்ட பேக்ரவுண்டு உள்ளவனாக இருக்கணும். ஒரு கட்சிக்கு வந்து செயல்படுறாங்கன்னா அவன் பேக்ரவுண்டு உள்ளவனாக இருக்கணும் மாவட்ட செயலாளர். ஒரு சாதாரண ஆளை போட்டிங்கன்னா ஒரு அவன் உண்மையானவனாக இருக்கட்டும், நேர்மையானவன் இருக்கட்டும், ஒழுக்கமானவனாக கூட இருக்கட்டும். ஆனால் அவன் வந்து அரசியல் லாய்க்கப்படாது. ஆனால் அவன் தப்பானா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் வசதியானவனாக இருக்கணும். அந்த கட்சிக்கான செலவை அவன் ஏற்றுக்கணும். அந்த கட்சி வளர்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு அந்த கட்சியை வளர்ந்து வெற்றி பெற்று ஒரு முதல்வர் ஆகிற வரைக்கும் நீங்கள் தயவு செஞ்சு அதுக்கான ஒரு நிர்வாகிகள், ஸ்ட்ராங்கான நிர்வாகிகளை போடுங்க. இதில் இறக்கும் தயவு தாட்சியனையும் நமக்காக ஒழிச்சானே, நமக்காக கூட ரசிகர் மன்றமாக இருந்தானே, அவனை விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அரசியலில் பண்ணக்கூடாது. பண்ணால் அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு அது பெரிய ப்ளஸ்ஸாக இருக்காது. உங்களை வேணால் பாராட்டலாம், பாரு மறக்காமல் நன்றி மறக்காமல் தன் ரசிகர்களையே நிர்வாகிகளாக போட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கட்சி வளராது. நாளைக்கு நடக்கிற விழாக்கள்லாம் சிறப்பாக பிரம்மாண்டமாக நடக்கணும்னா அதுக்கேற்ற ஆளுங்க நிர்வாகிகள் தான் அதை செயல்படுத்தணும். நீங்கள் போய் எல்லாத்துலேயுமே இறங்கி எல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. கரெக்டாக அதை வந்து நீங்கள் பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவுமே அந்தந்த தொண்டனுங்க கையில் எடுத்து பிரம்மாண்டமாக செய்வான். காரணம், அந்த கட்சிக்கு ஸ்ட்ராங்கான தூண் யார் தெரியுமா? ஒரு கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள் தான். அந்தந்த ஊரில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தான் அந்த கட்சி தாங்கி பிடிப்பாங்க, தூக்கி பிடிப்பாங்க. அங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு விழா நடக்குதுன்னா அந்த பிரம்மாண்டத்தை காட்ட தெரிஞ்சவன் தான் சிறந்த மாவட்ட செயலாளர். அவன் வந்து நல்ல நிர்வாகியாக இருக்கலாம், தர்மசாலியாக கூட இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் வசதியானவும் பேக்ரவுண்டு உள்ளவனாகவும் இருக்கணும். அதே மாதிரி அந்த ஊரில் செல்வாக்கு உள்ளவனாகவும் இருக்கணும். அப்பேற்பட்ட ஆளுகளை மாவட்ட செயலாளர் போட்டிங்கன்னா அங்கே போய் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா நிச்சயமாக அந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்கும். அதுக்கான வேலைங்களை முன்கூட்டியே செஞ்சிருங்க, அதான் நல்லது. இந்த நீங்கள் போட்டிருக்க மாவட்ட வெறும் ரசிக மன்றத்தால் சாதாரண ஆள் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, அவங்கள செய்யலாம். அடுத்து நீங்கள் பின்னாடி ஒரு லெவலில் வந்து வெற்றி பெற்று உட்காரும்போது அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு போகலாம். ஆனால் மாவட்ட செயலாளர்களும் பலம் வாய்ந்தவனாக இருக்கணும், எதிரியை சந்திக்கக்கூடியவனாக இருக்கணும், கட்சிக்கு அங்கே ஒரு சோதனை வந்தால் போய் நிற்கிறவனாக இருக்கணும். அதே மாதிரி அங்கே தொண்டன் பாதிக்கப்பட்டால் போய் நிற்கணும், நின்று அவனை காப்பாற்றணும். அப்பேற்பட்ட ஆளுங்களை தான் நீங்கள் மாவட்ட செயலாளராக போடணும். அதை மாதிரி அங்கங்கே மாவட்ட செயலாளர் சரியான ஆளுங்களை, பலமான ஆளுங்களை, கொஞ்சம் வசதியான ஆளுங்களை நீங்கள் நியமிச்சிங்கன்னா, அதுக்காக தப்பான ஆள் வசதியாகிறவனு நியமிக்கணும்னு சொல்லலை. நல்ல ஆளுங்களே வசதியான ஆள்லாம் இருக்காங்க, பலமான ஆளாக இருக்கும், துணிச்சலான ஆளாக இருக்கணும், எதுக்கும் துணிஞ்சு நிற்கணும். அந்த ஊரில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவன் ரோட்டில் வந்து நின்று அந்த மக்களுக்காக போராடணும். அப்போ தான் அந்த கட்சி வளரும், பிரபலமாகும். அதனால் அது மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் நியமித்து நீங்கள் மாநாடு நடத்துனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ உறுப்பினர்கள் அதிகம் சேராத ஒரு நேரத்திலே மாநாடெல்லாம் ஏற்பாடு பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. உறுப்பினர்களை சரி பண்ணுங்க, எல்லோரும் ஒழுங்குபடுத்துங்க, எல்லோரும் கரெக்டாக சரி. இப்போ கூட சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன், அது நீங்களே உங்கள் கட்சியிலேருந்து வெளியிட்ட மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்து எல்லா மெம்பராக்கின மாதிரி 1 கோடிக்கு மேலே எல்லாம் சேர்த்தோன்னு. அப்புறம் பார்த்தா ஃபேக் நியூஸ், அப்படி ஒரு ஃபார்மே நாங்கள் இஷ்யூ பண்ணல, எங்களுக்கு யாரும் மெம்பர் ஆகலை, யாரோ அது டூப்ளிகேட் எடுத்து மெம்பர் ஆகிட்டாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அப்படி சில பேர் சேர்ந்து நிறைய பேர் நாங்கள் மெம்பர் ஆகிட்டோம் மெம்பர் ஆகிட்டோம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மெம்பர் ஆகலை, பாவம் அவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அந்த ஃபேக்கு, அதாவது ஒரு டூப்ளிகேட்டை அடித்து அதில் மெம்பர் ஆகி பணம்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அது சரியான்னு தெரியாது, பேசிகிட்டு இருக்காங்க. அதை வச்சு தான். அதே மாதிரி யூடியூப்லாம் கூட அந்த செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அது வந்து பத்திரிகையிலையும் அப்படி ஒரு தப்பான செய்திலாம் வந்துட்டு இருக்கு. அது பார்த்துக்குங்க, இது மாதிரி ஆகிடக்கூடாது, இது மாதிரிலாம் நடக்கும். உங்களை வழி நடத்த நீங்கள் உங்கள் தொண்டனுங்களை வழி நடத்துங்க. ஆனால் அரசியல் ரீதியாக இந்த சமூகத்தை, நாட்டை, மக்களை, மக்கள் தேவைகளை, பிரச்சனைகளை புரிய வைக்கிறதுக்கு, தெளிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன முடிவு எடுக்கணும், என்ன செய்யணும், ஒரு விழாவில் போய் என்ன பேசணும், ஒரு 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 சிக்கல் வந்தால் அந்த சிக்கலை தீர்க்கணும்னா எப்படி நம்ம பதில் சொல்லணும், பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அவங்க கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும், என்ன மாதிரி விஷயங்களை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு பின்னாடி இருந்து சொல்லக்கூடிய அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் உங்களோடு வந்தாங்கன்னா தயவு செஞ்சு சேர்த்துக்குங்க. அவங்கெல்லாம் உங்கள் கூட இருந்தாங்கன்னா கட்சி பலப்படும், நீங்கள் பலப்படுவீங்க. ஏன்னா சிந்தனை ரீதியாகவும் கருத்து ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு தமிழ்நாட்டு சூழலை அரசியலை உங்களுக்கு புரிய வைப்பாங்க. அவங்க அனுபவப்பட்டுருவாங்க, நீண்ட காலம் அனுபவப்பட்டிருப்பாங்க. அவங்க அரசியலேருந்து ஒதுங்கி இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் அப்படி இருக்காங்க, நல்லா அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிங்க. இப்போ எந்த கட்சியிலும் மெம்பராக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அரசியல்வாதிங்களை கூட வச்சுங்க. நீங்களே யோசிச்சிங்க, யார் அப்படி பேர் எடுத்தவங்க யார் அந்த காலத்தில் கட்சிங்களில்? அவங்க காங்கிரஸ் இருந்திருக்கலாம், திமுக இருந்திருக்கலாம், அண்ணா திமுக இருந்திருக்கலாம், எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களெல்லாம் நீங்கள் வந்து தயவுசெய்து கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க நிறைய பேர் அப்போ அனுபவசாலியெல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட வச்சுக்கிட்டிங்கன்னா மக்கள் பிரச்சனை என்ன, மக்கள்னா என்ன, அவங்களுக்கு என்ன தேவை, என்ன அடிப்படை தேவை, அவங்களுக்கு என்ன செஞ்சால் மக்களுக்கு பிடிக்கும். எம்ஜிஆர் வந்து இன்ன வரைக்கும் பெரிய அளவுக்கு பேசப்படுறாரு. என்ன காரணம்னா மக்களோட அடிப்படை தேவைகளை அவர் பூர்த்தி பண்ணார். அதனால தான் அவரால் அவரை அழிக்கவே முடியல. இன்ன வரைக்கும் பெரும் கூட நிற்கிறார். அடிப்படை மக்களுக்கு முதல்ல செய்ய வேண்டியது அவங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்கணும், கார் வாங்கி தரணும், பங்களா வாங்கி தரது இல்லை. அடிப்படை அவன் வாழறதுக்கு, அவன் படுத்து தூங்குறதுக்கு, போட்டுக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, பசி இல்லாமல், இப்படி அடிப்படை தேவைகளை ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி அவனுக்கு வந்து சேர வேண்டிய உணவுப் பொருட்கள்லாம் குறைச்ச விலையில அவனுக்கு கிடைக்கணும். எல்லாமே அவனுக்கு குறைஞ்ச விலையிலும் எளிமையாகவும் அவனுக்கு ஈஸியாக கிடைச்சிச்சுன்னா அவனை மறக்கவே மாட்டான் லைஃப்பில். அப்படி ஒரு அரசியல் பண்ணுங்க தயவு செஞ்சு. இப்போ பார்க்கும்போது உண்மையிலே எல்லாருக்குமே சந்தோஷம் இல்லை. ஒரு பெரிய இழப்பு திரையுலகத்துக்கு தான் பெரிய இழப்பு நீங்கள் போகிறது அரசியலுக்கு. ஒரு நிகழ்ச்சியில் கூட எல்லாருமே ஒரு வீடியோவில் கூட போட்டிருந்தாங்க. என்னன்னா, ஒரு குழந்தைய வந்து நீங்கள் ஆடுற டான்ஸ், ஒரு படத்தோட நீங்கள் ஆடுற டான்ஸ்லாம் பார்த்து கை தட்டி சிரிக்குது. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இவங்க வந்து இவர் இதோட சினிமா நடிக்க மாட்டார், அரசியலுக்கு போகிறாருன்னு. அது அவ்வளோ ஃபீல் பண்ணுது அந்த குழந்தைங்க. ஏன்னா உங்கள் டான்ஸ் பிடிக்கும், உங்கள் படங்க பிடிக்கும் அதுங்களுக்கு. அவங்க தேட்டருக்கெல்லாம் கூட்டி போய் குழந்தைய காமிப்பாங்களே உங்கள் படத்துங்கெல்லாம். இன்றைக்கி நீங்கள் இல்லைன்றது அதுங்க ஃபீல் பண்ணுது. அதனால் இவ்வளோ பெரிய இழப்பு, கோடிக்கணக்கான லாபம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ அவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, மிகப்பெரிய ஒரு நடிகனாக இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வெற்றி வளம் வந்துட்டு இருக்கீங்க, இன்ன வரைக்கும் நம்பர் 1ல இருக்கீங்க. அப்படி இருந்து கூட நீங்கள் இதெல்லாம் இழந்துட்டு ஒரு தியாகம் பண்ணிட்டு அரசியலுக்கு போகிறீங்கன்னா அதை சரி பண்ணிக்கிங்க. அங்கே சரியாக உங்களுக்கான ஆளுங்களை உருவாக்கிங்க, பலமான ஆளுங்களாக பின்னாடி வச்சுக்கோங்க. மாவட்ட செயலாளர்லேருந்து, நிர்வாகிகள்லேருந்து, நியமிக்கிற நிர்வாகிகள்லேருந்து, தலைமை உறுப்பினர்கள்லேருந்து அத்தனை பேருமே சரியான ஆளாக வச்சுக்கிட்டு கட்சியை நல்லா பலப்படுத்துங்க. கட்சி பலமாகணும். நீங்கள் நினைக்கிறத செயல்படுத்தணும். செயல்படுத்தி கொடுக்கக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய உத்தரவை அவங்க செயல்படுத்தக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கணும், மாவட்ட செயலாளர்களாக இருக்கணும், ஒவ்வொரு உறுப்பினராக இருக்கணும். அந்தந்த ஊரில் மக்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவை, அதை உங்களுக்கு சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அந்த மாதிரி அடிப்படையில் உங்களுக்கு வந்தால் தான் நீங்கள் அவங்க பிரச்சனைகளை தீர்க்க முடியும், மிகப்பெரிய தலைவனாக வர முடியும், மக்களால் அங்கீகரிக்கப்படுவே, கொண்டாடப்படுவீங்க. என்ன வரைக்கும் பேரும் புகழோடும் வெறும் மனிதனாக மட்டும் தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அவருக்குள்ளே இருந்த மனிதாபிமானம். அதனால் மக்கள் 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 மக்களை மட்டுமே நினைங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட பேசுங்க, மக்கள்கிட்ட கற்றுங்க, மக்கள் தேவை என்னன்னு உணருங்க. உணர்ந்து நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் டைட்டில் வச்சுருக்கீங்களா உங்கள் கட்சி, அது மாதிரி தமிழக வெற்றி கழகமாகவே காலத்துக்கு இருக்கும். நிச்சயமாக அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க, ஜெயிப்பீங்க. நாங்கள் வாழ்த்துறோம். வாங்க, ஒரு மாற்று அரசியல் தாங்க, நல்லபடியாக செயல்படுங்க. உங்களுக்கு எல்லா அங்கீகாரமும் கிடைக்கட்டும், எல்லா வெற்றியும் கிடைக்கட்டும். வாழ்த்துகள், நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு நடிகரோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.